ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நார்மல் நைட்டி போடுறதை விட இந்த மாதிரி மேக்ஸி டைப்பில் நைட்டி ஸ்டிச் பண்ணி போட்டு பாருங்கள், எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த நைட்டியோட கட்டிங் வீடியோ நம்ம பார்த்துடலாம். நைட்டி மெட்டீரியல்னு தனியாக கடையில் கிடைக்கும், 3 மீட்டரில் இருக்கும். அதில் நான் எடுத்துக்கிட்டேன். பைப்பிங்க்காக நான் ப்ரௌன் கலர் பீஸ் எடுத்துக்கிட்டேன்.
நீங்கள் கொஞ்சம் உடம்பாக இருக்கீங்க, இல்லை ஸ்லீவ் எனக்கு பெருசாக வேணும் இப்படின்னு தோணுச்சுன்னா 3.5 மீட்டரில் பீஸில் எடுத்துக்கோங்க.
ஓகே, இப்போ வாங்க இதோட கட்டிங் வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த துணியை கரைப்பக்கமும் கரைப்பக்கமும் இப்படி சேர்ந்துருக்கிற மாதிரி நான் மடிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த சைடாக பார்த்து ஒரு டைம் மடிச்சுக்கிட்டேன். யோக் பார்ட்டுக்காக இந்த மெஷர்மெண்ட் நான் எடுத்திருக்கேன். எனக்கு லென்த்து 16 இன்ச்சஸ் தேவைப்படுது. ப்ளஸ் 1 இன்ச்சு ஸ்டிச்சிங்காக விட்டுட்டு 17 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு பாடி ரவுண்டுக்கு 12.5 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு நெக் மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். விட்த்து 2.5 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். அப்புறம் இது ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் கேப் விட்டுடலாம். இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. ஹாஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெக்கோட லென்த் எடுத்துக்கலாம். எனக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டுக்குமே ஒரு 5 இன்ச்சஸ் தான் தேவைப்படுது. அதனால் ஒரே ஒரே அளவில் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஷோல்டர் மெஷர் பண்ணிக்கலாம். எனக்கு ஷோல்டர் வந்து 4 இன்ச்சஸ் நான் எடுத்திருக்கேன். அந்த பக்கமும் 4 இன்ச் கரெக்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஆம் ஹோலு அந்த ஸ்டிச்சிங் லைன்லேருந்து தான் நான் எடுத்திருக்கேன். 6.5 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். அதே மாதிரி கரெக்டாக பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. ஆம் ஹோல் லென்த்து மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆம் ஹோலோட அந்த கர்வ் லைன் மார்க் பண்ணணும். அதுக்காக நான் 1.5 இன்ச்சு கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு கர்வ் லைன் போட்டுக்கிறேன். நெக்லேயும் ஒரு கர்வ் லைன் கொடுத்துட்றேன். எனக்கு ரவுண்ட் நெக் போதும். நெக்ஸ்ட்டு நான் அந்த ஆம் ஹோலோட லைனில் அகைன் ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் கீழே இறக்கி ஒரு கர்வ் லைன் கொடுத்துக்கிறேன். இது ஃப்ரண்ட் பார்ட்டுக்காக. நெக்ஸ்ட்டு நான் டாட் பிடிக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு 4.5 இன்ச் கேப் விட்டுட்டு மார்க் பண்ணிக்கிறேன். கீழேயும் நம்ம ஸ்டிச்சிங்க்காக ஒரு ஹாஃப் இன்ச் கேப் விட்டு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் 5 இன்ச்சில் டாட் வரணுங்கிறதுக்காக நான் 5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் ஃப்ரண்ட் பார்ட்லேருந்து ஒரு கர்வ் லைன் நான் கொடுத்துருக்கேன். பிரின்சஸ் கட்டுக்காக நான் அப்படி கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு சைட் ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு 1 இன்ச்சுக்கு மேலே தள்ளி மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு கர்வ் லைன் மாதிரி கொடுத்துடலாம். ஸ்டிச்சிங் லைனும் ஒரு ஹாஃப் இன்ச்சு கேப் விட்டு மார்க் பண்ணிடலாம்.
இப்போ நான் எல்லாமே மார்க் பண்ணிட்டேன். உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு ஊசி இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம 5 இன்ச்சுக்கு டாட் லைன் மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சு உள்ளே குத்தி எடுத்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக்கில் லெஃப்ட் ரைட் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி மார்க் ஆகும். அந்த இடத்துல நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இந்த வெளியே இருக்க கர்வ் லைனில் கட் பண்ணிக்கலாம்.
சைடில் கட் பண்ணிவிட்டு இப்போ நெக் கட் பண்ணலாம். நெக் எனக்கு ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் ஒரே அளவுங்கிறனால ஒன்றா வச்சு கட் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் ஓரளவு பேக் ஓரளவு அப்படின்னா நீங்கள் வந்து தனியாக பிரித்து எடுத்து கட் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. நான் அகைன் இன்னும் கொஞ்சம் கர்வ் லைன் கொடுத்துக்கிறேன். எனக்கு வந்து பா மாதிரியும் இல்லாமல் ரவுண்டாகவும் இல்லாமல் அந்த மாதிரி வேணும்ன்ட்டு நான் மறுபடியும் கொஞ்சமாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே கர்வ் லைன் கொடுத்துருக்கோம்ல, அதையும் ஒரு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம டாட் பிடிக்க வேண்டிய இடத்துல ஒரு குட்டியாக ஒரு நாச் போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம துணியை தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் பேக் தனியாக பிரித்து எடுத்தாச்சு. நான் அந்த ஊசியில் ஒரு ஹோல் கொடுத்துருந்தேன்ல, அது பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டில் நல்லாவே தெரியும். நம்ம அந்த இடத்துல மார்க் பண்ணிட்டோம்னா டாட் பிடிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணிக்கலாம். ஆம் ஹோல் சைடு உள்ளே தள்ளி நம்ம ஹாஃப் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம்ல, ஃபஸ்ட்டு அதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த கர்வ் லைன் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ front part back part ready ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ்க்காக கிளாத்தை நம்ம 4 ஃபோல்டிங் பண்ணிக்கலாம். ஸ்லீவோட லென்த்து எனக்கு 5 இன்ச்சஸ் போதும். நான் 1 இன்ச்சு ஜாஸ்தியாக வச்சு 6 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ லென்த்தியாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் லென்த்து மார்க் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லீவுக்கு அந்த கர்வ் லைன் கொடுப்போம்ல, அதை மார்க் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் சைடில் ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கும், அதனால் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். நான் கட் பண்ணும்போதே அந்த ஜாயின் பண்ண வேண்டிய துணியும் சேர்த்து வச்சு தான் கட் பண்ண போகிறேன். இப்போ நம்ம ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாக பிரித்து உள்ளே ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு லைன் கொடுத்துருக்கோம்ல, அந்த கர்வ் லைன்லேயும் ஒரு கட் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் பண்ண வேண்டிய பீஸை நீங்கள் இதோடையே அட்டாச் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். யோக் பார்ட் எடுத்தது போக நம்ம பேலன்ஸ் மார்க் பண்ணிக்கலாம். யோக் பார்ட்டுக்கு 16 இன்ச்சஸ் எனக்கு தேவைப்பட்டுச்சு, அதுலேருந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒரு ஹாஃப் இன்ச்சஸ் ஸ்டிச்சிங்காக விட்டுட்டு அங்கேருந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த துணி ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி தான் நான் மார்க் பண்ணுறேன். எனக்கு 54 இன்ச்சஸ் லென்த் தேவைப்படுது. 60 இருக்குது, அதை மடித்து தைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இது ரெண்டாக தான் ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் கட் பண்ணிக்கிறேன்.
ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் ரெண்டு பக்கமும் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு நான் இந்த ப்ரௌன் கலர் பீஸ் எடுத்திருக்கேன்ல பைப்பிங்க்காக, அதுலேயே கிராஸ் பீஸ் நான் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு நெக் ஃபினிஷ் பண்ணுறதுக்காக நான் கிராஸ் பீஸ் தனியாக எடுத்திருக்கேன். இந்த நைட்டிக்கு தேவையான கட்டிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சுது. இது எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். இதோட ஃபைனல் லுக் இப்படி தான் இருந்தது. போடும்போது நைட்டி மாதிரியே தெரியல, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.